Brand. You know you are special when you're with G T Holidays. Holidays nale adu namma G T Holidays da. G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T.
வணக்கம் கிருஷ்ணவேணி. திருப்பூர் மாநகராட்சியில் மொத்தம் நான்கு மண்டலங்கள் உள்ளது. இதில் அறுபது வார்டுகளாக பிரிக்கப்பட்டு தூய்மை பணியாளர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஒரு மாதங்களாக சம்பளம் வழங்காததால் வழக்கமாக ஒன்பதாம் தேதிக்குள் சம்பளம் வழங்கப்படும். இன்று வழங்கப்படாததால் ஐநூறுக்கும் மேற் தீபாவளி பண்டிகை உள்ள நோ நோம்பிகள் நெருங்கி வரும் வழி நிலையில் சம்பளங்கள் வழங்கப்படாததால் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று இரண்டாவது நாளாக தொடர்ந்து கோரிக்கை வைத்த நிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இதனால் ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வாக தூய்மை பணி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வாகனங்கள் முதற்கொண்டு நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வடமாநிலத்தில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இங்கு தங்கி பணியாற்றி வருகின்றனர். நோ பண்டிகை காலங்களில் ஊருக்கு செல்வதால் முன்னதாகவே போனஸ் மற்றும் இரண்டு மாத சம்பளங்கள் வழங்க கோரிக்கை விடுத்த நிலையில் தற்போது வரை அதை கொடுக்காததால் போராட்டம் தொடர்ந்து வருகிறது. கிருஷ்ணவேணி, இது குறித்து மாநகராட்சி இது குறித்து ஒப்பந்ததாரர்களிடையே மாநகராட்சியிலிருந்து இன்னும் பணம் வராததால் தங்களால் ஊழியர்களுக்கு பணம் வழங்கப்படவில்லை என தெரிவித்து வருகின்றனர்.
திருப்பூரில் முறையாக ஊதியம் வழங்காத ஒப்பந்த நிறுவனத்தை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அருள்மணி. திருவண்ணாமலை மாவட்டம்.